தந்தை பாவம் செய்கிற போது, தாய் குற்றம் செய்கிற போது, பிழை செய்கிற போது, நீங்க செய்யறது பிழை, வாப்பாண்டாலும் பிரச்சனை இல்லை, உம்மாண்டாலும் பிரச்சனை இல்லை. நீங்க வாப்பா எங்கிறதுக்காக, உம்மா எங்கிறதுக்காக, குடும்பம் எங்கிறதுக்காக நீங்க செய்யற மோசமான செயல்களை எல்லாம் என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று சொல்லுகிற தைரியம் நம்மட பிள்ளைகளுக்கு இருக்கா? இளைஞர்களுக்கு இருக்கா? அதுக்காண்டி வாப்பாவோட சண்டை பிடிக்கணும், வாப்பாக்கு அடிக்கணும், வாப்பா கேசணும், வாப்பாவோட உறவுகளை பிரித்து கொள்ளணும், குடும்பத்தை விட்டு திரத்தணும், அல்லது நாம குடும்பத்தை விட்டு வடக்கிற குடும்பம் அர்த்தம் இல்லை. வாப்பா இப்படியான குற்றத்தில் ஈடுபட்ட போதும் அந்த வாப்பாவோடு அவர் எப்படி நடந்தார் என்று அல்லாஹ் தஆலா அழகாக சொல்றான். யா அபதி, என் அருமை தந்தையே. பாசம் குறையல்ல, இரக்கம் குறையல்ல, அவருக்கு இருந்த மரியாதை குறையல்ல. ஆனா நீங்க செய்யற செயல் பிழை. நீங்க தந்தை என்கிறதுக்காக, உங்கள் மீது எனக்கு இருக்கிற மரியாதை இருக்கிறது என்பதற்காக, நீங்கள் என் மீது அளவு கடந்த பாசம் செலுத்துகிறீர்கள் என்பதற்காக நீங்க செய்யற புழையினால பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்படி இளைஞர்கள் உருவாக வேணும். இதுதான் அவர் வாழ்க்கையில் நாம கற்றுக்கொள்கின்ற முன்மாதிரி. இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல மார்க்கத்துக்கு விரோதமான எல்லாம் நடக்குது. பிள்ளைகள் அதை கண்டுக்கிற இல்லை. வாப்பா வட்டி தொழிலில் ஈடுபடுகிறார். அவர் என்ன தொழிலில் ஈடுபட்டாலும் நமக்கு சோறு தந்தா சரிதான், அது அவர் பார்த்துக்கிற விஷயம். வாப்பா போதை வஸ்துல ஈடுபடுகிறார், புகைத்தல்ல ஈடுபடுகிறார், பல்வேறு குற்றங்களில் ஈடுபடுகிறார், மோசடிகளிலே ஈடுபடுகிறார், ஈடுபடுகிறார், மார்க்கத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார். நாம ஈமான்தாரிகளாக இபாதத்தோடு இருக்கிறோம். பாப்பா பத்தி எந்த கணக்கும் கிடையாது. பாப்பா கிட்ட நாம செல்லலாமா? செல்லணும். நம்மட பாப்பா கிட்ட நாம சொல்லாம வேற யாரு ஊரான வந்து சொல்லுவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, தாய் தந்தையரிடத்துல உறவுகளிடத்துல காணப்படுகின்ற அந்த குறைகளை சுட்டி காட்டுகின்ற போது அதை எதிர்த்து கதைக்கிற நேரம் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை இப்ராஹிம் நபி அவர்கள் முதன் முதலாக சந்தித்தார். இதான் அவர் மகாபெரிய சோதனை. எல்லாருக்கும் இது மிகப்பெரிய சோதனை தான். பாப்பாவை எதிர்த்து பாப்பாவுடைய செயற்பாடுகளை காய்க்கிற, பாப்பா நீங்கள் வட்டி கொடுக்குறீங்க அல்லது வட்டிக்கு எடுக்கிறீங்க, ஹராம். உங்களோட செயற்பாடுகள் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தம் இல்லை, மார்க்கத்துக்கு விரோதமானது. நீங்கள் அஞ்சு நேரம் தொழுவுற இல்லை, தொழாதவருக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை. மார்க்க ரீதியான இந்த உரையாடலை பெற்றோர்களோட வச்சுக்கொள்ளணும். அந்த உரையாடல் நம்மக்கிட்ட இல்லை. உரையாடலும் நமக்கு நடக்கும், எந்த மார்க்க உரையாடல் கிடையாது.